எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ மழைக்காலத்துக்கு ஏற்றமான சின்ன சின்ன tips தாங்க சொல்ல போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பாய் எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பாய் தான் எடுத்திருக்கேன். அது இந்த மழை நேரத்துக்கு பூசரம் பூத்தது மாதிரி போயிடுங்க. அப்புறம் நம்ம அதை திருப்பி அலசி அதை காய போடணும். எப்படியா இருந்தாலும் இந்த மழை நேரத்துக்கு அது அந்த மாதிரி ஆகிடும். அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் நியூஸ் பேப்பரை மேலே நல்லா இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. அதை இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை உள்ளர வச்சு பாயை இந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரம் இருந்தாலும் அந்த பேப்பர் அதை இழுத்து வச்சுக்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு பூசரம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. சூப்பரான டிப்ஸுங்க. அடுத்ததை பார்க்கலாம். அதே மாதிரி தான் நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா வாசலில் மேட்டு யூஸ் பண்ணியிருப்போம். அப்போது அதிகமாக இந்த மழை நேரத்துக்கு ஈரமாகிடும். அந்த மாதிரி ஈரமாகாத அளவுக்கு இந்த மாதிரி கீழே பேப்பரை போட்டிங்கன்னா இதுவும் ஈரத்தை இழுத்து வச்சுக்கும். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளவு தான் தீப்பெட்டி யூஸ் பண்ணாலும் இந்த மழை நேரத்துக்கு அது சரியாக எரியாதுங்க. அந்த மாதிரி எரியாத நேரத்தில் இந்த மாதிரி அரிசி மாவை லைட்டாக அதில் தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் அதுக்கு பிறகு கொளுத்துனீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கொளுத்த வருங்க. இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இது பழைய பாத்திரம்தான். நீங்கள் இந்த மாதிரி மெழுகுவர்த்தியை ஏற்றும் போது உங்களுக்கு மழை நேரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம என்ன தான் கரண்ட்டு இருந்தாலும் பேட்ரி இருக்காது, கரண்ட்டு போயிடும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. அப்போ நீங்கள் மெழுகுவர்த்தி எப்போதுமே உங்கள் வீட்டில் இருக்கட்டும். இந்த மாதிரி மெழுகுவர்த்தியை கொளுத்தி வச்சுட்டு அதில் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணியை சேர்த்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நேரம் அது நின்று எரியுங்க. சீக்கிரம் அது கரைஞ்சி போயிடாது. இதுவும் யூஸ்ஃபுல்லான tips, இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம லைட்ரு யூஸ் பண்ணுவோம். அது எப்போதுமே சரியாக ஈரம் பட்டு எரியாது. அதுவும் இந்த மழை நேரத்துக்கு சொல்லவே வேண்டாம். இந்த மாதிரி கேஸை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் எரிய விட்டுட்டு அதுக்கு பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த லைட்டரை வேலை முடிஞ்சதும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் திரும்பி ஆன் பண்ணும்போது சூப்பராக எரியுங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை நேரத்துக்கு கொசு தொந்தரவு அதிகமாக இருக்குங்க.
கொசு இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த tips. இப்போ அந்த விளக்கெண்ணெயில் ஒரே ஒரு கற்பூரத்தை இந்த மாதிரி நல்லா இடிச்சிட்டு கையாலேயே இந்த மாதிரி தூள் பண்ணிக்கிறேன். அதில் சேர்த்து விட்டுருங்க. இதோட வாசனைக்கு கொசு வரவே வராதுங்க. இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே ரெண்டையும் ஒரு பழைய ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கங்க. நல்லா கலந்து விட்டதும் ஒரு கொத்து வேப்பிலை எடுத்திருக்கேன். இதை அப்படியே உருவிட்டு எடுத்துக்கங்க. இதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். நான் கையாலேயே செய்கிறேன். நீங்கள் கத்தியால் கூட சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதை அப்படியே அதில் கொஞ்சமாக சேர்த்து விட்டுருங்க. நீங்கள் இந்த விளக்கு இல்லைனாலும் வேறு ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அதில் நான் ஒரு நூலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா நனைச்சி விட்டுட்டு இப்போ அதை எரிய விட்டுக்கலாம். இதோட வாசனைக்கு சுத்தமாக கொசு வரவே வராதுங்க. வீடும் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி tips எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப இந்த மழை நேரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த tips என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் கற்பூரம் எடுத்திருக்கேன். இதை நம்ம வச்சுருக்கும் போது சாதாரண நேரத்துலேயே கரைஞ்சி போயிடும். இப்போ இந்த மழை நேரத்துக்கு ரொம்ப கரைஞ்சிருங்க, அதோட வாசனையும் போயிடும். அந்த மாதிரி போகாமல் இதில் ஒரு 10 இல்லைன்னா 15 போல் மிளகு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வாசனையும் அப்படியே இருக்கும், கரைஞ்சும் போகாதுங்க. இப்போ அடுத்ததாக ஒரு மாஸ்க் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி மேல் பகுதியில் மட்டும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எவ்வளவு தான் துணி நல்லா காய வச்சு எடுத்து வச்சாலும் அதில் ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இந்த மழை நேரத்துக்கு பூச்சி, எறும்பு, பாச்சை இந்த மாதிரியெல்லாம் வரும். அது மாதிரியெல்லாம் வராத அளவுக்கு நான் இந்த மாதிரி கற்பூரத்தை அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 6 மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதை இந்த மாதிரி 4ஆக மடித்து விட்டுக்கோங்க. அந்த கீழே உள்ள ரப்பர் பேண்டாலேயே அதை அப்படியே சுற்றி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் பீரோலில் வைக்கலாம், ஷெல்ஃபில் வைக்கலாம், துணிக்கு கீழே வச்சுருங்க. உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே இருக்காதுங்க. நல்ல ஒரு வாசனையோடு நீங்கள் எப்போ பீரோல் திறந்தாலும் சூப்பராக இருக்குங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸாக நான் ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லைன்னா ஒரு கேரி பேக் கூட எடுத்துக்கலாம். அதில் இந்த மாதிரி 2 ஊதுபத்தியை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா இடித்து விட்டுக்கோங்க. அதில் உள்ள தூள் மட்டும்தான் நம்மளுக்கு வேணும். இப்போ இடித்து விட்டுட்டு எடுக்கவும் அந்த குச்சியெல்லாம் தனியாக வந்துடும். அதை மட்டும் தனியாக வச்சுக்கோங்க.
இப்போ இது கூட 2 கற்பூரத்தையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோதுக்கு நல்லா தூளாக இடிச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இடித்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை ஸ்ப்ரே பண்ண போகிறோம், அதனால உங்களுக்கு அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் அடைக்காமல் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தூள் பண்ணியிருக்கேன். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கே நான் மாற்றிக்கிறேன். இதில் நான் இப்போது ஒரு அரை டம்ளர் அளவு போல் தண்ணியை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சேர்த்து செய்யும் போது வீடு நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. மழை நேரத்துக்கு என்ன தான் நம்ம புதுசு புதுசாக பல பொருள் வாங்கி வச்சாலும் இந்த மாதிரி ஸ்மெல்லு நல்லா இருந்துக்கிட்டே இருக்கும். யாரும் வந்தாலும் கூட என்ன ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கேன்னு உங்களையே கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இதை நான் ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி தண்ணியை கலந்து வச்சிட்டேன். அதுக்கு பிறகு பாருங்கள், அது அப்படியே தெளிவாக இருக்கும். இப்போது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் அந்த தண்ணியை மட்டும் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தூளாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வடிகட்டி கூட இந்த மாதிரி பாட்டிலில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் அம்மியில் வச்சு கூட நல்ல பவுட்ராக நல்லா நைஸாக கூட அரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் kitchen ல எல்லாம் லைட்டாக அடித்து விட்டுக்கிறேன். ஏன்னா இதுக்கு சின்ன சின்ன பூச்சி, எறும்பு, பல்லி இந்த மாதிரி தொந்தரவும் இருக்காது. நம்ம வீடு எப்போதுமே ஒரு வாசனையோடையே இருக்குங்க. உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு யாரும் வந்தாலும் என்னங்க இது வாசனை அப்படின்ட்டு கேட்பாங்க. என் பசங்க கூட நான் இதை செய்யும் போது கேட்டாங்க, என்னம்மா நல்ல வாசனையாக இருக்கே அப்படின்னு கேட்டாங்க. அது மாதிரி உங்கள் வீடும் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். கதவு ஓரத்துலலாம் எறும்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கூட வராதுங்க. உங்கள் வீட்டு ஜன்னலில், ரூமில், ஷெல்ஃபில் ஸ்க்ரீன் போட்டிருந்தாலும் நீங்கள் அதுலேயும் கூட அடித்து விட்டுக்கலாம். நல்ல ஒரு வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் இல்லை கூட அந்த வாசனை அப்படியே இருந்துகிட்டு இருக்குங்க. இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.